நம்ம வந்து அ, ஆ, இ சொல்லலாமா? ஓகேப்பா. யுகன் ஓடியாங்க. என்ன சொல்ல உங்கள் கையில் இருக்குது? ஆ, வெரி குட், போங்க. சத்யபிரகாஷ் சொல்லுங்க. ஆ, வெரி குட், போங்க. கலிஷ்டா. இ சத்தமாக சொல்லுங்க. ம், சரி, உட்காருங்க. மௌலி, என்னதுப்பா அது? சத்தமாக சொல்லு. இ, வெரி குட், போங்க. ஒடியா புகழ், ஒடியா புகழ், உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ஆ, போங்க. கிஷாந்த் வாப்பா. ஊ, வெரி குட், போங்க. ஒடியா மோகித், என்னதுப்பா அது? ஏ, சத்தமாக சொல்லுங்க. ஆ, வெரி குட், போங்க. சிவந்திகா, உங்கள் கையில் இருக்கிறது என்னதுமா? ஆ, வெரி குட், போங்க. இதழிக்கா, உங்கள் கையில் இருக்கிறது என்னதுமா? உங்கள் கையில் இருக்கிறது என்னதுமா? போ. பிருந்தா, உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ஓ, வெரி குட். பிருந்தா, அப்போ உன் கையில் இருக்கிறது என்னதுப்பா? ஓ, வெரி குட். யுகன், உங்கள் கையில் இருக்கிறது என்னதுமா? கிஷாந்த், அது என்னதுப்பா? அக்கு, வெரி குட், போங்கப்பா.